ஹதீஸிலே வருகிறது, ஒரு நாள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தேட்டம், வீட்டிலே படுத்திருக்கிறார்கள், அவங்களால படுக்க முடியல. ஹதரத் ரபியத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கணும் போல அவங்களுக்கு மனசுல வந்துருச்சு, தூக்கம் வரல. அந்த காதல், அந்த நேசம், அதன் விளைவாக எழுந்திருச்சு வந்துட்டாங்க. கொஞ்சம் பனி குளிரான நேரம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு வீட்டுக்கு அருகிலே வந்து வாசலிலே கூட வந்து விட்டார்கள். இரவு நேரம், அல்லாஹுடைய ரசூலின் அந்த அருள்முகத்தை காண வேண்டும் என்ற தேட்டத்தை தவிர அவர்களுக்கு வேறு எதுவுமே இல்லை. ஆனாலும் தட்டி எழுப்புவதென்பது அது முறையல்ல என்பதனாலே வாசலிலேயே நின்றார்கள். அவருடைய முகத்தை காணாது உறக்கம் வரவில்லை, தட்டி எழுப்புவதற்கும் மனமில்லை, வாசலிலேயே நின்றிருந்தார்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தில் வெளியே வந்த பொழுது ஹதரத் ரபியத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு வாசலில் நிற்பதை பார்க்கிறார்கள். விளங்கி கொண்டார்கள் அவருடைய முஹப்பத்தை, வந்த நோக்கத்தை எல்லாம் விளங்கி கொண்ட அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் உடனடியாக கேட்கிறார்கள், சல் யா ரபியா, ரபியா உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கன்னு சொன்னாங்க. கொடுக்கும் அதிகாரம் இருக்கின்ற காரணத்தினால்தான் அப்படி கேட்டார்கள். சல் யா ரபியா, ரபியா உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்று சொன்னார்கள். வாய்ப்புகளை பயன்படுத்தியவர்கள் சஹாபிகள். அருமையான வாய்ப்பு. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து கேட்கிறார்கள். அதனால் சொன்னார்கள், அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, நாயகமே சொர்க்கத்தில் உங்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஇன்னி அலைக பி கஸ்ரத்தி சுஜூத், அதிகமான இபாதத்தை கொண்டு உங்களுடைய அந்த நல்ல காரியத்திற்கு நீங்கள் உதவியாக இருக்க வேண்டும், என்னுடைய இந்த விஷயத்திலே நீங்களும் உதவியாக இருக்க வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பெருமக்களே, குளிரிலே பனியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பான காரியத்திற்காக வேண்டி நம் நேரத்தை ஆக்குகின்ற பொழுது அதற்காக கிடைக்கக்கூடிய சன்மானம் என்னவென்று ஹதீஸிலே வருகிறது. இதேபோல் இன்னொரு செய்தி ஹதரத் சையதுனா ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா விஷயமாக வருகிறது. ஹந்தக் யுத்தம் நடந்து கொண்டிருந்த நேரத்திலே கடுமையான குளிர், தாங்க முடியாத குளிர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இங்கிருந்து யாராவது போய் எதிரிகளுடைய கூட்டத்தில் அமர்ந்து அங்கே உள்ள சூழ்நிலைகளை தெரிந்து வந்து நமக்கு செய்தி சொல்ல வேண்டும், உங்களில் யார் தயாருன்னு கேட்டாங்க. சஹாபிகள் எதற்கும் தயார்தான். கடுமையான குளிர், தாங்க முடியாத அளவிற்குண்டான குளிர்.
எல்லோரும் அமைதியாக அமர்ந்திருந்த நேரத்தில் இன்னொரு பக்கம் பசி, குளிர் ஒரு பக்கம், பசி ஒரு பக்கம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே கூம் யா ஹுதைஃபான்ட்டாங்க. ஹுதைஃபா நீங்க எழுந்திரிங்கன்ட்டாங்க. அதற்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்திருத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க போய் எல்லா செய்திகளையும் தெரிந்து வாருங்கள், பத்திரமாக திரும்பி வருவீர்கள். நீங்கள் பத்திரமாக திரும்பி வருவீர்கள் மாத்திரமல்ல, உங்கள் விஷயத்தில் சொர்க்கத்திற்கு நான் பொறுப்பெடுக்கிறேன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பான அந்த காரியத்திற்காக வேண்டி நாம் நம்முடைய பணிகளை ஆக்கிக் கொள்கின்ற பொழுது, சிரமங்களை தாங்கிக் கொள்கின்ற பொழுது, அதற்காக அல்லாஹ் தஆலா மகத்தான சன்மானத்தை நமக்கு தருவான் என்பதைத்தான் ஹதீஸினுடைய செய்திகள் நமக்கு காட்டுகிறது. அல்லாஹு தஆலா அவர்கள் உன்னதமான பணிகளை செய்தாலும் நாம் செய்யக்கூடிய இந்த சாதாரண விஷயங்களுக்கும் அல்லாஹு தஆலா உயர்ந்த அந்த கூலியை நமக்கு நிரப்பமாக தந்தருள்வானார்.